இன்றைக்கி நம்ம பார்க்குற எக்ஸாம்பிள் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு கிளாஸ் நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. வாத்தியார் வந்து இன்றைக்கி இந்த பாடத்தை இந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்திருப்பார். அங்கே இருக்கிற குழந்தைகள் ஒரு இருபது பேர் இருக்கா, முப்பது பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த முப்பது பசங்களும் ஒரே நிலைமையில இருக்குமா, அதே கற்றுக்கிறதுக்கு கூட அதே லெவலில் இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. சிலது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கலாம், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, எனக்கு இந்த டாபிக் பிடிக்கும் அப்படின்னு. சிலது இந்த சப்ஜெக்டே எனக்கு பிடிக்காது, இன்றைக்கி எதுக்கு நான் அதை கற்றுக்கணும் அப்படின்னு இருக்கும். சிலது சாப்பிட்டு வந்திருக்கும், சிலது சாப்பிடாம வந்திருக்கும், சிலது அரை தூக்கத்தில் வந்திருக்கும், சிலதுக்கு ஜுரம் இருக்கும், உள்ளுக்குள்ளே உடம்பு முடியாமல் இருக்கும். இந்த மாதிரி நிறையா விதமான சுச்சுவேஷன்ஸில் இந்த முப்பது குழந்தைகளும் இருக்கும் இல்லையா? ஆனால் அந்த challenging role of a teacher என்னென்னா, அந்த முப்பதையும் சேர்த்து ஒன்றா வச்சு நம்ம கொண்டு வந்த பாடத்தை அதுங்களுக்கு புரிய வைக்கிற வரைக்கும் அவளோட ரோல் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோல். இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா, அவளோட மென்டாலிட்டியை நம்ம ஸ்டடி பண்ணிட்டு அவளை வந்து நம்மளோட லெசன் ஆரம்பிக்க போகிறோம், இந்த ரெண்டு பேரும் இந்த லெசனை முடிச்சுட்டாக்கா இது இது இந்த மாதிரி பெனிஃபிட் இருக்குங்கிறத அவளுக்கெல்லாம் புரிய வச்சுட்டு ஒரு காமன் பேஸில் அவளை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் அவள் டீச்சிங்கே ஆரம்பிக்கிறாள். இந்த ஆக்டிவிட்டிக்கு பேர் தான் நம்ம காமனாக என்ன சொல்கிறோம், icebreaker ஆக்டிவிட்டி. நிறையா தடைகள் முன்னாடி இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாத்தையும் எடுத்து சொல்லி விளக்கி இந்த ஒரு மணி நேரம் நம்ம இதில் ஜேர்னி பண்ண போகிறோம், இதில் நம்மளுக்கு இந்த பெனிஃபிட் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறது தான் இது icebreaker ஆக்டிவிட்டி. இதே மாதிரி தான் சத்சங்கம். சத்சங்கம்னு அப்படின்னா ஒரு உபன்யாசகர் இருக்கார், அவர் வந்து அவருக்கு தெரிஞ்ச நாலேஜ் இருக்குது, நாலேஜை வந்து நம்ம மற்றவாளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறச்சே வந்திருக்கிறவா எல்லாருமே அதே கிரகிச்சிக்கக்கூடிய அதே நிலைமையில ஒன்றா கிரகிச்சிக்க நிலைமையில இருக்காளான்னா நிச்சயமாக இருக்க மாட்டா. ஒருத்தருக்கு வந்து கவலைகள் இருக்கும், ஒருத்தருக்கு வந்து எப்படா இது முடியும்னு இருக்கும், ஒருத்தருக்கு வந்து என்ன பிரசாதம்னு தோணும், ஒருத்தருக்கு வந்து இன்றைக்கும் இதே தானா அப்படின்னு தோணும். இந்த மாதிரி நிறைய மெரிட் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது இல்லையா? சில பேர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஓகே இன்றைக்கி நம்ம இதெல்லாம் கற்றுக்க போகிறோம் அப்படிங்கிற நிலைமையில வந்திருப்பா. எப்போதுமே வந்து ஒரு செட் ஆஃப் பஜனை சத்சங்கம் இதெல்லாம் இருக்கிறச்சே நிறைய விதமான மென்டாலிட்டிஸ் மார்கள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாற்றத்தில் எல்லாத்தையும் ஒன்று கொண்டு வரதுக்காக நம்ம வந்து ஒரு ஐஸ் பிரேக்கிங் ஆக்டிவிட்டி மாதிரி சொல்கிறது தான் ஒரு சாந்தி மந்த்ரா. இது வந்து நிறைய பேர் கேட்டிருப்போம், ஆனால் நம்மளுக்கு அதோட மீனிங் தெரியாமல் கேட்டிருப்போம். இன்றைக்கி அதையும் கேட்கலாம், மீனிங்கும் பார்க்கலாம். Stay connected. Radhe Krishna. Sri குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Welcome back to Saha Saranaagathi. We will now see Shanti Mantra. Om sahana vavatu sahanau bhunaktu Saha viryam karavavahai tejasvinavaditamastu ma vidvishavahai. Om Shanti Shanti Shanti.
Om sahana vavatu sahanau bhunaktu saha veeryam karavavahai tejasvinavaditamastu ma vidvishavahai. Om Shanti Shanti Shantihi. Om sahana vavatu sahanau bhunaktu saha veeryam karavavahai tejasvinavaditamastu ma vidvishavahai. Om Shanti Shanti Shantihi. இதோட மீனிங்கை இங்கிலீஷ்லையும் சொல்லிடலாம், தமிழ்லையும் சொல்லிடலாம். டிரான்ஸ்லேஷன் பார்க்குறச்சே, may he protect both of us, you and me. May he nourish both of us, you and me. May we both acquire the capacity to understand the scriptures. May our study be brilliant. May we not argue with each other in between. Om Shanti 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 denotes the peace element. At the beginning of the class, the teacher and students generally recite this peace invocation together and seek the blessings of Lord for that is free of obstacles such as poor memory or inability to concentrate in the class or during the class not distracting the mind or poor health. They also seek the blessings for a conducive relationship without which communication of any subject is difficult. Therefore, the prayer is important for both the seeker as well as the guide, the teacher as well as the student. இந்த சம்ஸ்கிருத மந்திரம் உபனிஷத்துக்கள்லேருந்து நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் கிடச்சிருக்கு. இதோட மீனிங் என்னங்கிறது தமிழில் பார்க்கலாம். ஓம் என்பது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய முதன்மையான ஒலியாகவும் பிரணவ மந்திரமாகவும் கருதப்படுகிறது. உலகளாவிய உணர்வு அல்லது தெய்வீகத்தின் ஒரு அடையாளமாகவே நாம் அதை ஏற்கிறோம். சஹா என்றால் ஒன்றாக, சொல்பவரும் கேட்பவரும் ஒன்றாக என்பது பொருள்படும். நவ் என்பது இரண்டும் இரண்டு பேருக்கும் பொதுவானது. ஆவாது என்றால் பாதுகாக்கப்படட்டும் என்ற அர்த்தம். ஆகவே இந்த மந்திரம் தெய்வீக உலகளாவிய உணர்விலிருந்து பாதுகாப்பை அழைக்கிறது. கூடுதலாக ஒரு சாந்தி மந்திரமாக கருதப்படுகிறது. ஒரு மந்திரம் மூன்று முறை ஜபிக்கப்படுவதால் முக்கியத்துவம் பெறுகிறது. அமைதிக்கான பிரார்த்தனை என்று அழைக்கப்படுகிறது. சகனா வவத்து மந்திரத்தை ஒரு வகுப்பு அல்லது ஒரு பயிற்சியின் தொடக்கத்தில் ஒன்றாக மாணவரும் ஆசிரியரும் சேர்ந்து உச்சரிக்க வேண்டும். இந்த தெய்வீக ஆசீர்வாதத்தையும் அழைக்கும் விதிமுறையாகும். இந்த மந்திரத்தின் சக்தியை அதிகரிக்க குறைந்தது மூன்று முறையாவது அதை மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டும். சரணாகதி அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் காமனாக இருக்கணுங்கிறதுக்காக தான் Saha Saranaagathi அப்படிங்கிற இந்த சேனலோட பேரை வந்து உப்பிலிப்பன் அருளால் வச்சுருக்கோம். இந்த சேனலில் என்னோட தொடர்ந்து நிறைய பேர் பயணிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. நிறைய பேர் புதுசாக இணைந்திருக்கீங்க. பழைய வீடியோஸ் எல்லாம் முதல்ல பாருங்கள், அப்போ உங்களுக்கு அந்த கனெக்ஷன் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த லிங்கை அனுப்பலாம். அவங்களையும் சேர்த்து நம்ம ஒன்றா ட்ராவல் பண்ணலாம். இந்த சேனலோட நோக்கமும் அதுதான். ये श्लोक का मीनिंग ये है, अर्थ है, हे परमात्मा, विद्यार्थी और शिक्षक दोनों की रक्षा करें, विद्यार्थी और शिक्षक दोनों का पोषण करें, हम दोनों ऊर्जा और शक्ति के साथ कार्य करें। हे परमात्मा, विद्या प्राप्ति का सामर्थ्य प्राप्त करें और हमारी बुद्धि को तेज करें, हमें शक्ति दें कि हम एक दूसरे के ईर्ष्या में ना करें। om sahana vavatu mantra का जाप प्रतिदिन करना होता है, सबसे पहला करना होता है।
If you like the videos, subscribe to the channel only once and like in the YouTube and share it with your near and dear ones, and click the bell notification once to get the notifications daily. We are sending one post in the YouTube daily, so click the bell notification so that you can get automatical updates. Thank you. Radhe Krishna.